தேவையான பணம் கைக்கு வர இதை மட்டும் செய்யுங்கள். உங்கள் கையில் எப்போது பணம் புரள வேண்டுமா? அதுக்கு என்ன பண்ண வேண்டும்? தற்போது இருக்கின்ற பொருளாதார பிரச்சனையை சரி செய்ய பரிகாரம் என்ன? அந்த பரிகாரத்தை எப்படி செய்ய வேண்டும்? அந்த பரிகாரத்தை எப்படி செய்தால் நூறு சதவீதம் நமக்கு பலன்கள் கிடைக்கும் அப்படிங்கிறத பற்றி தான் விரிவாக தெளிவாக பார்க்க போகிறோங்க. பணத்தடை நீங்கி தொழிலில் முன்னேறி முதலிடத்தை அடைய வேண்டும்னா இந்த பொருட்களை எரிச்சிடுங்க, போதுங்க. உங்கள் வளர்ச்சியை பார்த்து நீங்களே வியந்து போவீங்க. அது என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். பண தேவை என்பது இல்லாத மனிதர்களே கிடையாது. தேவை என்பது மனிதனுக்கு மனிதன் மாறுபடுமே அன்றி தேவை நிச்சயமாக இருக்கும். ஒரு நாளுக்கு நூறு ரூபாய் இருந்தால் போதும் வாழ்ந்து விடுவேன் என்று கூறுபவர்களும் உண்டு. ஆயிரம் ரூபாய் இருந்தாலும் இது என் தேவைக்கு பத்தாது என்று கூறுபவர்களும் உண்டு. ஆனால் தேவை அனைவருக்கும் இருக்கும். இது மட்டும்தான் பண தேவையான பொதுவான கருத்து. அப்படி நம் தேவைக்கான பணம் நமக்கு தடையில்லாமல் கிடைக்க ஒரு சில விஷயங்களை செஞ்சாலே போதுங்க, நமக்கு வர வேண்டிய பணம் தடையில்லாமல் நம்மை வந்து சேர வரும். அப்படி ஒரு எளிய பரிகாரத்தை பற்றி தான் பார்க்க போறோம். உதாரணமா ஏதாவது ஒரு தொழிலை எடுத்துக்கொள்ளுங்களே. பலர் அந்த தொழில செய்தாலும் யாரோ ஒருவர் மட்டும்தான் முன்னுக்கு வருவாங்க. அப்படி என்றால் தொழிலில் தவறு இல்லை என்றுதானே அர்த்தம். அப்படியானால் ஒருவர் மட்டும் முன்னுக்கு வர என்ன காரணமாக இருக்கும் என்று யோசித்தால் இப்போது நாம் படிக்கும் இந்த விஷயங்களை பற்றி புரிந்து கொள்ளலாம். படிப்பவர்கள் ஒவ்வொருவருமே அதுக்கான அர்த்தத்தையும் புரிந்து கொள்வார்கள். முதல்ல இந்த பணம் நம்மிடம் வருவதற்கு பணத்திற்கான ஈர்ப்பு தம்மை நம்மில் இருக்க வேண்டுங்க. அதே தன்மை நாம் வாழும் வீட்டிலும் நிச்சயமாக இருக்க வேண்டும். அதை ஈர்க்கும் ஆற்றல் உடைய பொருள் நம் முன்னோர்கள் விட்டு சென்ற வரம்தான் இந்த வரமிளகாய். இதை வைத்து திருஷ்டி கழிக்கலாம் என்றுதான் நினைத்து கொண்டு இருந்தோம். ஆனால் அதில் உள்ள அத்தனை சக்திகளையும் முன்னோர்கள் மிக மிக சாதாரணமாக இந்த முறையில் சொல்லியிருக்கிறார்கள். இப்போது நம் பணத்தை ஈர்க்க இந்த வரமிளகாயை எப்படி பயன்படுத்துவதுன்னு பார்ப்போம். அதுக்கு இதோட சேர்த்து இன்னும் இரண்டு பொருட்கள் நமக்கு தேவைங்க. அந்த இரண்டு பொருட்கள் மிளகு, வலம்புரிக்காய், இடம்புரிக்காய். இது நாட்டு மருந்து கடைகள்ல வாங்கிக்கோங்க. இந்த இரண்டையுமே வாங்கி கொண்டு அதோட இந்த வரமிளகாய் மிளகு எடுத்துக்கோங்க. இந்த பரிகாரத்தை என்ன நாட்கள்ல செய்யலாம்னா வெள்ளிக்கிழமை நாட்கள்ல தான் செய்யணும். வெள்ளிக்கிழமையில எப்படி இதை செய்யணுங்கிறத ஸ்டெப் பை ஸ்டெப்பாக பார்க்கலாம். வெள்ளிக்கிழமை காலை குளித்து முடித்த பிறகு உங்கள் வீட்டு வரவேற்பு அறையில் முன்ன சொன்ன பொருட்களை எல்லாமே ஒன்றா ஒரு பவுலில் வச்சிடுங்க. அதே போல் வெள்ளிக்கிழமை மாலை இதே பொருட்களை எல்லாம் கொஞ்சம் உங்கள் கைகளில் எடுத்து சுற்றி போடுவது போல உங்களுக்கு மேலிருந்து கீழ் வரை சுற்றி போடும் முறையில் சுற்றி கொள்ளுங்கள். அதன் பிறகு வீட்டில் பவுலில் உள்ள பொருட்களையும் உங்களுக்கு சுத்தி போட்ட பொருட்களையும் ஒன்றாக சேர்த்து எரித்து விடுங்கள். இது போதும், உங்களுக்கும் உங்கள் வீட்டிற்கும் வராமல் தடுத்து கொண்டிருக்கும் பணவரவை தேடி வர வைக்கும். நம் முன்னோர்கள் எந்த ஒரு விஷயத்தையும் காரணமும் இல்லாமல் செய்வதில்லை. சாதாரணமாக அவங்க சுற்றி போடுவது கண் திருஷ்டி கழிப்பது என்று செய்த ஒரு பொருள் எத்தனை அற்புதம் செய்கிறது என்று நீங்கள் இந்த முறையை செய்ய செய்ய நீங்களே உணர்வீங்க. உங்க கையில பணம் வந்து வந்தாலுமே தங்கவே மாட்டேங்குது, இல்ல பணம் வந்து எப்போதுமே இருந்துகிட்டே இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறீங்கன்னா, இன்னைக்கு இருக்கக்கூடிய வாழ்க்கையில மனிதனுக்கு முக்கிய தேவை பணங்க. இந்த செல்வத்தை அள்ளி தருவதில் மகாலட்சுமிக்கு ஈடு இணை அப்படிங்கிறது இல்லைன்னு தான் சொல்லணும். நம்ம முன்னோர்கள் சொன்ன தாந்திரீக பரிகார முறையும் ஒன்று நான் சொல்ல போறேன். இந்த தாந்திரீக பரிகார முறையை நீங்க செய்யும் போது உங்க கையில எப்போதுமே பணம் இருந்துகிட்டே இருக்குங்க. இத நீங்க முக்கியமா நம்பிக்கையோட கடைபிடித்தா மட்டும்தான் மிக பெரிய மாற்றம் கிடைக்கும். அதே மாதிரி இந்த பரிகாரத்தை நான் செஞ்சா செல்வந்தன் ஆகிவிடலாமா, கோடீஸ்வரன் ஆகிவிடலாமா அப்படின்லாம் கற்பனை காணாதீங்க. இந்த தாந்திரீக பரிகாரத்தை செய்யும் போது இப்போ இருக்கிற பொருளாதார கஷ்டங்கள் நீங்க வாழ்க்கைய சுலபமா நிம்மதியா டென்ஷன் இல்லாம நடத்துவதற்கான செல்வத்தை பெற முடியுங்க. இப்போ உங்க கையில எப்போதுமே பணம் புரளணும் அப்படின்னா இந்த க பரிகாரத்தை செய்யுங்க. சரிங்க, இப்போ இந்த பரிகாரத்தை எப்படி செய்யலாம் அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாங்க. இது எந்த நாட்கள்ல செய்யணும்னா புதன்கிழமை நாட்கள் அன்னைக்கு செய்யணும். புதன்கிழமை அன்னைக்கு ஐந்து வெற்றிலைகளை வாங்கிக்கோங்க. வெற்றிலையில ஓட்டலோ அந்த ஓட்டை இருக்கிறதோ அல்லது வந்து கிழிஞ்சு போயிருக்கிறது, காஞ்சு போயிருக்கிறது, இந்த பூச்சி விழுந்த மாதிரி இருக்கும் இல்லைங்களா, அந்த மாதிரி இருக்கிறது, அதெல்லாம் எதுவுமே இருக்கக்கூடாதுங்க. அந்த வெற்றிலை எல்லாமே காம்புகளோட இருக்கணும். சிலது காம்பு கிள்ன மாதிரிலாம் இருக்கும், அந்த மாதிரி இல்லாமல் காம்புகளோட இருக்கணும். வெற்றிலையோட கீழ் நுனி பகுதி இருக்குது பார்த்தீங்களா, அது கூர்மையாக இருக்கிறது ரொம்ப அவசியங்க. புதன்கிழமை அன்னைக்கு மதியம் ஒரு மணியிலிருந்து இரண்டு மணிக்குள்ளாக இந்த பூஜை இதை வந்து உங்கள் பூஜை அறையில் வடக்கு திசையை நோக்கி அமர்ந்தவாறு அந்த ஐந்து வெற்றிலையில் சின்ன அளவு பசு நெய்யை நல்லா இலைகளில் முழுவதும் இந்த பட்டு துணியை வந்து எடுத்துக்கோங்க. இந்த தூய்மையான பட்டு துணியாக இருக்கணும். இந்த மாதிரி துணியை எடுத்துட்டு முன்னதாகவே இதை வந்து வாங்கி வச்சுக்கிறது நல்லது. அதாவது திங்கள் செவ்வாய்க்கிழமை நாட்களில் வாங்கிக்கோங்க, புதன்கிழமை செய்யறதுக்கு. அடுத்ததாக பார்த்தீங்க அப்படின்னா அந்த பட்டு துணியில் இந்த ஐந்து வெற்றிலையும் ஒன்றன் மீது ஒன்றாக வச்சுக்கோங்க. வச்சதுக்கப்புறம் இந்த வெற்றிலையை முழுவதுமாக வந்து மறைக்கிற மாதிரி நான்கு புறமுமே நல்லா மூடி ஒரு சிகப்பு நிற நூல் கொண்டு வெற்றிலையை முடிந்திருக்கும் பட்டு துணியை மடி மடிப்பை வந்து கட்டி முடிச்சிடுங்க. அதை வந்து கட்டிடணும். அந்த நூல் போட்டு இந்த வந்து கட்டிடணும் இந்த பட்டு துணியை. இதை நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா, இந்த வெற்றிலை வச்சிருக்கக்கூடிய இந்த பட்டு துணி இருக்குங்களா, இதை வந்து உங்களோட வீட்டில் வந்து பணம் எங்கே வைக்கிறீங்களோ, பீரோவில் வைக்கலாம், பெட்டியில் வைக்கலாம், அல்லது வந்து நீங்கள் சமையல் அறையில் கூட ஏதாவது ஒரு இதில் வந்து போட்டு வச்சுருக்கலாம். அந்த மாதிரி எந்த இடத்துல பணம் வந்து வைக்கிறீங்களோ அந்த அலமாரியில் வைக்கணும். இல்லைன்னா நீங்கள் பிஸ்னஸ் பண்ணுறவங்களா இருந்தீங்கன்னா உங்களுடைய தொழில் வியாபாரங்கள் நடைபெறக்கூடிய இடங்கள்ல பணப்பெட்டி இருக்கும் பார்த்தீங்களா, அந்த பணப்பெட்டியில் நீங்கள் வைக்கணும். அதே மாதிரி உங்கள் வீட்டில் எப்போதுமே பண பற்றாக்குறை ஏற்படாமல் இருக்க மறக்காமல் இந்த பரிகாரத்தை செய்து செல்வ செழிப்போட வாழுங்க. இந்த பரிகாரத்தை எத்தனை நாள் முறை செய்யலான்னா நீங்கள் ஒரு மாதத்துக்கு ஒரு முறை செய்யலாம். இந்த வெற்றிலை பாக்கு இருக்குது பார்த்தீங்களா, அந்த வெற்றிலை வச்சுருக்கோம் இல்லைங்களா, அந்த வெற்றிலை காஞ்சதை வந்து தூக்கி போடாமல் நீங்கள் வந்து செடிகள்லையோ அல்லது கால்படாத இடங்கள்லையோ போடுறது ரொம்பவுமே வந்து நல்லதுங்க. இந்த இதை வந்து நீங்கள் நம்பிக்கையோடு செய்யுங்க, ஹண்ட்ரட் பர்சன்ட் வந்து உங்களுக்கு ரிசல்ட் கொடுக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சி, பயனுள்ளதாக இருந்துச்சுன்னு நினச்சிங்கன்னா லைக் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணுங்கள். நன்றி.